රංජිනී අක්කා. එන ළමයි මං ගියා. ජය වේවා, ජය වේවා. හරි හරි. කිව්වා. අම්මේ බලන්න කරන්න පුළුවන් දේ මම කරා. දැන් හරි හරි.
එන්න එන්න සර්, එන්න. එන්න සර්, අපිට ඕනේ මේ ඉන්නේ පතාකේ යෝධයෝ, මේ ලේ මහා කළු සිංහලයෝ කියන්නේ මේවා. මේ ඉන්නේ අපේ සර්.
අයියෝ සර් එන්න සර්, අයින් වෙන්න එපා සර්, අපි වෙනුවෙන් ඉන්න.
අමල්
සරණයි, කොහේ හිටියත් පරිස්සමෙන් ඉන්න.
අපි වැරදි. අපි වැරදි. කමක් නෑ බලමු සර්. කටට වෙඩි කන්න හරි කියනවා.
ඒ අර නෝනා.
7 தசாப்த காலமாக aluthgamage சந்ததி செய்த சேவை இனி தேவையில்லை என நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலினூடாக கண்டி மாவட்ட மக்கள் தீர்மானித்துள்ளனர். 3 தசாப்தங்களுக்கு மேல் நாவலப்பிட்டியை முன்னிலைப்படுத்தி ஒட்டுமொத்த கண்டி மாவட்ட மக்களுக்காக என்னால் ஆற்றக்கூடிய அதிகபட்ச சேவையை நான் செய்திருக்கின்றேன். கடந்த 3 தசாப்த காலமாக நாவலப்பிட்டியை முன்னிலைப்படுத்தி கண்டி மாவட்ட மக்களுக்கு என்னாலான சேவையை சிறப்பாக செய்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். 1993ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் ஊடாக அரசியலில் பிரவேசித்த எனக்கு முதலாவதாக கண்டி மாவட்ட மக்கள் 13,000 விருப்பு வாக்குகளை கொடுத்தார்கள். 13,000 விருப்பு வாக்குகளை பெற்ற என்னை இறுதியாக 1,60,000 வாக்குகளை பெறும் நிலைக்கு கண்டி மாவட்ட மக்கள் கொண்டு சென்றனர். அந்த தேர்தல் காலங்களில் என் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள், அவப்பெயர்கள் சுமத்தப்பட்டன. ஆனால் கண்டி மாவட்ட மக்கள் அந்த சகலத்தையும் நிராகரித்து என்னை மேன்மையான இடத்தில் வைத்தனர். எனினும் இந்த தேர்தலில் மக்கள் வேறு தீர்மானத்தை எடுத்துள்ளனர். நான் எப்போதும் எனது அரசியல் வாழ்வில் மக்கள் தீர்மானத்திற்கு சிரம் தாழ்த்துபவன். மக்கள் என்னுடன் இருக்கும் வரை அரசியலில் ஈடுபடுவதெனும் நிலைப்பாட்டில் இருந்தவன் நான். ஆகவே மக்களின் தீர்ப்புக்கு சிரம் தாழ்த்தி அரசியலில் இருந்து விடைபெறுவதற்கு நான் தீர்மானித்துள்ளேன். எனவே என்னை அரசியலுக்கு கொண்டு வந்து இதுவரை என்னுடன் இருந்து என்னை பலப்படுத்திய சகலருக்கும் எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சகலருக்கும் இறைவன் ஆசி வேண்டி விடைபெறுகின்றேன்.
මේ පැත්ත, මේ පැත්ත.
අපි යනවා.